Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு ரவி டிடிஎஸ் அவர்கள். நான் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். தமிழ்நாடு எப்போதுமே முப்பத்தொம்போது ஜீரோ அப்படி தான் ஓட்டு போடும் அப்படின்னு நான் சொன்னேன். சர்வே கூட ஏறத்தாழ அதைத்தான் சொல்லுது. முப்பது முப்பத்தி மூணு திமுகவுக்கு வரும், மீதி எல்லாம் கொஞ்சம் வரும்னு சொல்லுச்சு. ஆனால் நான் தொடர்ந்து என்ன நினச்சேன், திமுக மேலே ஒரு தெளிவான வெறுப்பு இருக்கிறதுனால அது பிஜேபி சாதகமாக வரும், அதிமுகவுக்கு இந்த தேர்தலில் வேலை இல்லை, அதிமுகவுக்கு இந்த தேர்தலில் வேலை இல்லைங்கிறத தமிழ்நாடு சொல்லியிருக்கு.
எல்லா கருத்து கணிப்பிலும் ஜீரோலேருந்து இரண்டு தொகுதிகள், ஒரு தொகுதிகள் கொடுத்துருக்கு.
ஆனால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அது வரும்போது என்ன ஆகுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் வாய்ப்பு இல்லை. அது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு தொகுதியில் மட்டும் அவங்களுடைய சதவிகிதம் இவங்க எடுத்த சர்வேல அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதை வச்சு சொல்லியிருக்காங்க.
ஓகே
அப்படி பார்த்தா ராமநாதபுரம், தேனி, திருநெல்வேலி, பெரம்பலூர், வேலூர், தருமபுரி, கோவை, கன்னியாகுமரி இதிலெல்லாம் வந்து பிஜேபியோடைய வாக்கு வந்து திமுகவோட அதிகமாக இருக்குது அந்த சர்வேலேயே.
ஓகே
ஆனால் இழுப்பறின்னு போட்டிருக்காங்க.
ஓகே
ஏன்னா இவங்க இழுப்பறின்னு போடலைன்னா அட்வர்டைஸ்மெண்ட் கட் ஆகிடும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டேருந்து. அதனால் இழுப்பறின்னு சொல்லிக்கணும். நாளைக்கு ரிசல்ட் வந்துருச்சுன்னா ரிசல்ட்டுன்னு சொல்லிக்கலாங்கிற அடிப்படையில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இஷ்யூ என்ன, இதில் வந்து இந்த தேர்தல் நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னா, எடப்பாடி ஐயா க கூட்டணியை பிரிச்சுக்கிட்டதுக்காக வருத்தப்படுவார். அது இப்போ தெள்ள தெளிவாக தெரியுது.
ஓகே
பிஜேபி பொறுத்த வரைக்கும் இதில் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா பிரதமராக மூன்றாவது முறையாக நரேந்திர தாமோதர தாஸ் மோடி வந்துட்டார். அதனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சியை வளர்க்குறதுக்கு அவங்களுக்கு நல்ல நேரம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்க டஃப் ஃபைட்டு கொடுத்தாலே போதும். ஏன்னா இப்போ கௌரவம் தெளிவாக இருக்குது. பிஜேபிக்கு இத்தனை வாக்கு அப்படிங்கிற அந்த கௌரவம் வந்துருச்சு. ஆனால் அதிமுக வாங்காததையும் பிஜேபி வாங்குறதையும் தான் பேசுவாங்க.
ஓகே.
அதனால் அதிமுகவுக்கு தான் நஷ்டம். எடப்பாடி அவசரப்பட்டாருன்னு நான் பலமுறை சொல்லியிருக்கேன். டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும் அவர் வெயிட் பண்ணி ஒரு முடிவு எடுத்திருந்தாருன்னா நல்லது. பட் அவர் கூட நிறைய பேர் இருக்காங்க, சங்கு ஊதுறாள், பங்கப்படுத்துகிற ஆளுன்னு நிறைய பேர் இருக்காங்க. ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் வாயை திறக்காத பேசாத இருந்தவங்க அவங்கெல்லாம்.
ஒருவேளை தன்னுடைய பலம் என்ன அப்படின்றத எடப்பாடி அவர்கள் இந்த தேர்தலில் பார்த்துருக்கு.
தெரியும். பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது.
ஓகே
இப்போ நான் வந்து ஒரு சாவியை வந்து என் வீட்டு சாவியை ஒருத்தர்கிட்ட கொடுக்குறேன்னா, ஒன்றா அவன் பலகார பலம் உள்ளவனாக இருக்கணும், இல்லை நேர்மையானவனாக இருக்கணும். ஜஸ்ட்டு போகிறவனாக இருந்தால் நான் எப்படி கொடுப்பேன்? இவங்களுக்கு எந்த ஆட்சியிலையும் வேலை இல்லை, அங்கேயும் வேலை இல்லை, இங்கேயும் வேலை இல்லை. ஸோ அதனால் மக்கள் இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்கங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் சேர்ந்து இருந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால், திருவள்ளூர் இன்னைக்கு வந்திருக்கிற இந்த சர்வே ரிசல்ட்டை வச்சு நான் சொல்கிறேன், திருவள்ளூர், தென் சென்னை, திருவண்ணாமலை, ஸ்ரீபெரும்புத்தூர், கடலூர், நாகப்பட்டினம் இந்த ஆறு தொகுதி மட்டும்தான் திமுக வெற்றி பெற்றிருக்கும்.
ஓகே ஓகே
மீதி முப்பத்தி நாலும் முப்பத்தி மூணும் அதிமுக பிஜேபிக்குன்னு தான் போயிருந்திருக்கும்.
ஆ
ஸோ அதை வந்து எடப்பாடி ஐயா உணரணும். நான் லால் சலாம் படம் வரும்போது நான் சொன்னேன், ஐயா ரஜினிகிட்டேருந்து பாடம் கற்றுக்கோங்க, எவ்வளோ பெரிய ரஜினியாக இருந்தாலும் பட்டம் ஊற்று மூடும், நீ சாதியை தேவையில்லாமல் உள்ளே கொண்டு வந்து சிறுபான்மை பெரும்பான்மைங்கிற கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்தியாவில்ன்றதை நான் சொன்னேன்.
ஆமாம்.
அவர் அதுக்கப்புறம் அவர் திருத்திக்கிறதுக்கு வழி இல்லை. ஆனால் பிஜேபியிலேருந்து ரொம்ப கதவை தட்டினாங்க, ஜன்னலை தட்டினாங்கன்னெலாம் பத்திரிக்கை பேசிக்கிட்டு இருந்தது. எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவும் பண்ணலை. உண்மையை சொன்னால் அவர் கிளம்பிட்டாருன்னு உடனே தேங்க்யூங்கிறது தான் அண்ணாமலை ஐயா சொல்லியிருக்கிறதாக இருக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
எது எப்படி இருந்தாலும் இந்த லெஸ் இந்த பாடம் என்ன, இந்த இந்த சர்வே என்ன சொல்லுது உங்களுக்கு அப்படின்னு சொன்னால், நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி முப்பத்தொம்போது ஜீரோ தான், ஒரு நாலு தொகுதி அஞ்சு தொகுதி இங்கே அங்கே அப்படிங்கிறது. பட் நாளைக்கு ரிசல்ட் வரும்போது அது இருபத்தைந்து பதினைந்து அல்லது இருபத்தைந்து பன்னெண்டு இருபத்தி ஏழு பன்னெண்டுங்கிற மாதிரி இருந்தால் நாம் எதிர்பார்த்த அளவில் தான் வந்திருக்கு. இருபத்தஞ்சுன்னு வரல, பதினெட்டுன்னு வரல, பட் பன்னெண்டுங்கிற அளவுக்கு ஒத்துன்னு இருக்குன்னு நம்ம சொல்லலை. ஏன்னா அப்படித்தான் ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தது. இப்போ இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை வந்து ஏவாவேலுடைய மொத்த சொத்தும் அங்கே இறங்கி இருக்குது. அவர் நிறைய விதத்தில் அதை அல்ற வேலையும் பண்ணுறாரு. ஏன்னா பி டி பிடபிள்யூடியில் இருப்பார், அதனால் என்ன வேணாலும் பண்ண முடியும். தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வந்து இல்லை அப்படின்னு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தினமலரில் செய்தி வந்ததை பற்றி நான் போன முறை உங்ககிட்ட பேசும்போதும் சொன்னேன்.
ம்.
கடலூர் ஒரு அதிசயம். காரணம், அந்த இடத்துல வந்து அந்த வேட்பாளர் அந்த இடத்த கேட்கல, அவர் ஆரணியை தான் கேட்டார், அவருக்கு கடலூரை கொடுத்தாங்க. இருந்தாலும் அவர் போய் அங்கே பண்ணியிருக்காருங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு விசிகா மற்றவங்கெல்லாம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்கங்கிறது என்னோட அபிப்பிராயம். நாகை மாவட்டம் எப்போதுமே கொஞ்சம் இப்படி அப்படி தான் டான்ஸ் ஆடும். மத்திய சென்னை எப்போதுமே திமுகவை சார்ந்து நிற்கும். இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருந்தோம்.
ஆமாம்.
திருவள்ளூர் மட்டும் மாற்றி ஓட்டு போட்டிருக்கணும். ஏன் அது வந்து திமுகவுக்கு இந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்ததுன்னு எனக்கு சரியாக புரியல. ஸோ இந்த ஆறு சீட்டு தான் திமுக வெற்றி பெற்றிருந்திருக்கும். அதிமுக அண்டு பிஜேபி வந்து கூட்டணியாக இருந்திருந்தார். இதை எடப்பாடி ஐயா உணர்ந்திருக்கணும்.
சிதம்பரம் தொகுதி கலவர நிலவரம் பற்றி ஏதாச்சும் சொல்ல முடியுமா?
எதுவும் சொல்லலையே, யாராவது ஏதாவது சொல்லியிருக்காங்களா உங்ககிட்ட?
அது அதை பற்றி யாரும் பேசலை.
இல்லை, ஏதாவது இதில் என்னன்னா, இந்த சர்வே நான் எடுத்தால் நான் எடுத்ததை சொல்லுவேன். இன்றைக்கி தான் சொல்ல போகிறாங்க. நேற்றுக்கு அவங்க சொல்லியிருக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஒட்டுமொத்த சீட்டு தான் சொல்லியிருக்காங்க.
Okay
தினமலர் உங்களுக்கு போட்டிருக்கிறதெல்லாம் அது பார்த்த சர்வே வச்சு உங்களுக்கு அதை போட்டிருக்குது.
okay
அதுதான் அதில் உங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இன்றைக்கி இப்போ மதியத்துக்கு மேலே இல்லை சாயங்காலத்துக்கு மேலே, அதாவது நாம் பேசிகிட்டு இருக்கிறது ஜூன் ரெண்டாம் தேதி சாயங்காலத்துக்கு மேலே தொகுதி வாரியாக சொல்லுவாங்க.
okay.
எங்கே நம்ம இந்தியா டுடே, ரிப்பப்ளிக்கு எல்லாம் சொல்லுவாங்க. பொதுவாக நான் எப்போதும் என்ன சொல்லுவேன், இந்தியா டுடேவுடைய ரிசல்ட் வந்து கடந்த ஒரு பத்து வருடமாக நான் பார்த்துட்டு இருக்கிற வரைக்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக வருது, ஏறத்தாழ பர்ஃபெக்டாக வருது. அதே மாதிரி நம்ம ஜேவிசி ஸ்ரீராம் சம்மந்தப்பட்ட ஜன்கி பாத் வந்து தெள்ள தெளிவாக பதில்கள் வருது, பின் பாயிண்டடாகவே வருது, அதில் ஒன்றும் குழப்பமே இல்லை.
Jan Ki Baat.
நாமெல்லாம் குழம்புற அளவுக்கு அவங்க குழம்புறதில்லை, அவங்க மக்களை கேட்டு தான் தெளிவாக முடிவு பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி சி சி ஓட்டர் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக கொடுப்பாங்க.
சி
இவங்க மூணு பேரை தவிர மற்றவங்கெல்லாம் பார்க்குறது வேஸ்ட்டு. இப்போ டைம்ஸ் நவ்லாம் வந்து சொல்கிறத பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது. ராஜஸ்தானில் ஒரு அஞ்சு சீட்டு காங்கிரஸுக்கு போயிருக்கு. Chhattisgarh washed out, Madhya Pradesh washed out, உதய உத்தரப்பிரதேசில் கிட்டத்தட்ட அறுபத்தொம்போது எழுபது தொகுதிக்கு வந்துட்டாங்க. ஸோ இவங்க போன முறை பிஎஸ்பியும் எஸ்பியும் கூட்டணியில் இருந்தாங்க, இந்த முறை எஸ்பியும் காங்கிரஸும் கூட்டணியில் இருந்தாங்கன்னும் இதை ஷேக் பண்ண முடியல. எழுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு அறுபத்தொம்போதுன்னு தான் வந்திருக்கே ஒழிய, ஒரு பேரபோலா தான் வந்திருக்கே ஒழிய வேறு எந்த இடத்துலையும் தப்பு நடக்கலை. ஸோ இந்தியா டுடே சொல்கிறதுல எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. என்ன ஒன்று, திமுகவை சார்ந்தவர்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி நாலு ஆறு ஒம்பது திமுகவுக்கு ஓட்டு போட்டுச்சு, ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாலு பதினாறு அதிமுகவுக்கு ஓட்டு போட்டுச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி நாலு திமுகவுக்கு ஓட்டு போட்டுச்சு. தண்ணி வந்து ஒவ்வொரு மனுஷனையும் மூணு முறை எழுப்பி விடும். அதுக்குள்ளே நீங்கள் தப்பிச்சிங்கன்னா தப்பிச்சிங்க, இல்லைன்னா முழுகிடுவீங்க. ஸோ மூணு முறை ஆயிடுச்சு. இந்த ரெண்டு வருடம் சரியான ஆட்சி, சும்மா தேவையில்லாமல் ஒரு ரூபாய்க்கு இருபத்தொம்போது பைசா கொடுக்குறாங்க, மத்தியில் வந்து சூழ்ச்சி செய்யுது, அந்த வேலையெல்லாம் சொல்லிக்கிட்டு வளரிக்கிட்டு இல்லாமல் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், இதுக்கு தான் நான் வாழ்த்து சொல்லுவேங்கிற மாதிரி அர்த்தமற்ற வேலைகளெல்லாம் நிறுத்திட்டு பொறுப்பாக ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணுமோ அப்படி நடந்ததுன்னா திமுக தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடுத்த மூணு வருடம் அது பிஜேபிக்காக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முப்பத்தி இருபத்தொம்போது அண்ட் முப்பத்தொன்னுங்கிறது வந்து பிஜேபிக்காக தான் இருக்கும். பிஜேபி ஒரு இடத்துல உள்ளே வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் மற்ற கட்சிகள்லாம், அதாவது தப்பு பண்ணுற கட்சிகள்லாம் புறந்தள்ளிடும், நல்லவங்க எல்லாரும் பிஜேபி வந்து சேர்ந்துருவாங்க.
ஓகே. இல்லை, எக்ஸிட் போலில் சொன்னபடி கிட்டத்தட்ட திமுக வந்து முப்பத்தி மூன்று தொகுதிகள் வரைக்கும் வெல்றதுக்கான வாய்ப்பு. ஆனால் இந்த ரேஷியோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எதிரொலிக்கும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஆகவே ஆகாதுங்க. இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எடுத்துக்கோங்க, முப்பத்தெட்டு ஒன்று, அஞ்சு லட்சம் வாக்கு, மூணு லட்சம் வாக்கு. அதே கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேமுதிக மட்டும் இல்லை, முப்பத்தி மூணு பர்சன்ட் வாங்கிச்சே. எடப்பாடிக்கு அது புரிஞ்சிருக்கணும்.
ஓகே
பதினெட்டு பர்சன்ட் தான் வாங்கினதுக்கு வந்து ஆயிரம் காரணம் இருக்கலாம். ஒரு வேக்குவமை ஸ்டாலின் ஐயா நிரப்புறாருன்னு நினச்சிருக்கலாம். கிறித்துவர்கள் இஸ்லாத்தவர்களை நான் சொல்லுவேன் இல்லையா, அந்த ஆறு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் பேர், எண்பத்தஞ்சு பர்சன்ட் இஸ்லாத்தவர்கள் நல்லவர்கள், இந்தியர்களாக தான் வாழ்வாங்க. தொண்ணூற்றி நாலு கிறித்துவர்கள் இந்தியர்களாக தான் வாழ்கிறாங்க. இந்த ஆறும் பதினஞ்சும் கொஞ்சம் திமுகவோட சேர்ந்து ஒரு ஷேக் காட்டுச்சு, இல்லைன்னு சொல்லலை. முப்பத்தெட்டு ஒன்று அப்படிங்கிற அடிப்படையில் போச்சு. அந்த ஒன்று கூட சசிகலா மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் இணக்கமாக இருந்து ஓபிஎஸ் பையனுக்கு வாங்கி கொடுத்தாங்கிறது தான். அதிமுக ஜெயிச்சதாக அதில் நீங்கள் சொல்லவே முடியாது, ஓபிஎஸ் ஜெயிச்சாருன்னு சொல்லவே முடியாது.
ஓகே
ஆனால் உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த தேர்தல் என்னாச்சு, முப்பத்தி மூணு பர்சன்ட் அதிமுகவுக்கு வந்தது, நூற்றி ஐம்பதுக்கு அறுபத்தாறு ப்ளஸ் இதுன்னு சொல்லி கூட்டணி கட்சிகள்னு சொல்லி வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் இங்கே நிலைக்காது. தமிழ்நாட்டில் மட்டும் வாக்கு நீங்கள் போன வாட்டி அறுபது சதவீதம் வாங்கிட்டீங்கிறதுக்காக இந்த வாட்டி உங்களுக்கு வந்து நாற்பதாவது வரும்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஆனால் இந்தியா பூரா நீங்கள் ஒரு முறை ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே வாங்கிட்டீங்கன்னா அப்புறம் அது நாற்பத்தஞ்சாயி நாற்பதாயி முப்பதாயி தான் கீழே இறங்கும். ஜெயலலிதா அம்மா தொண்ணூற்றி ஒன்றில் வாங்கினது அறுபது ப்ளஸ்ஸு. அஃப்கோர்ஸ் ராஜீவ்காந்தி ஐயா இறந்ததுனால அந்த அனுதாபத்தில் வாங்கினாங்க. ஆனால் தொண்ணூற்றி ஆறில் என்னாச்சு, அப்படியே திரும்பிருச்சு. திரும்பி அவங்க ரூட் அவுட் ஆகிட்டாங்க. அஃப்கோர்ஸ் ஊழல் அது இதுன்னு பேசப்பட்டது. அப்போ தான் டிவிலாம் வந்தது, எல்லாத்துலேயும் கதை பேசி அதிமுக தான் இன்னும் ஊழல் பண்ணுறதுங்கிற மாதிரி திமுக சொல்லி அந்த தவறு நடந்தது, முடிஞ்சிருச்சு. இங்கே ஏன்னா இது பைப்போலார் தமிழ்நாடு, இங்கே இல்லைன்னா இங்கே அவ்வளோதான். ஸோ இங்கே அறுபது கொடுத்தாலும் அடுத்த முறை இங்கே வந்து நாற்பது கொடுத்துட்டு ஜெயிக்க வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அவ்வளோ சிம்பிளான ஒரு ஊர் நம்ம தமிழ்நாடு. ஸோ திமுக யோசிக்க வேண்டியது என்னென்னா, இந்த வாட்டி ஏதோ தப்பிச்சிட்டோம், ரொம்ப சந்தோஷம், கோடை நாடெல்லாம் பற்றி பேசி கீசி எடப்பாடியை குழப்பி விட்டு அங்கேயே உள்ள நம்ம ஆளுங்களை வச்சு குழப்பி விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க வச்சுட்டு நான் ஜெயிச்சிட்டேன், ரொம்ப சந்தோஷம். இதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் ரொம்ப கடுமையாக இருக்க போகுது. ஏன்னா பிஜேபி ஒன்றும் சும்மா விட போகிறது இல்லை. திமுகவுடைய மீதி இருக்கிற அந்த ஆறு அமைச்சர்களையும் பொன்முடி ஐயாவையும் அப்படி ஒன்றும் சும்மா விட்டுறாது என்னோட அபிப்பிராயம்.
இந்த ஓட் பர்சன்டேஜ் எடுக்கும்போது அதிமுக விட பாஜக கூடுதலாக வாங்கும் எதிர் எடுத்துக்கலாமா நம்ம ஓட் பர்சன்டேஜ் மொத்தமாக?
எதில் இப்போ நீங்கள் தேர்தல் ரிசல்ட் வரும் பொழுது மூணு விதத்தில் நீங்கள் அதை அனலைஸ் பண்ணணும். ஓகே, உங்களுடைய சாபம் வந்து திமுக தான் வெற்றி பெற்றதுன்னு இருந்ததுன்னா, ஏன் உங்களை சொல்லணும், என்னுடைய சாபம் வந்து திமுக தான் வெற்றி பெற்றதுன்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே
இரண்டாவது இடத்தில் திமுக அதிமுகவை விட பிஜேபி எத்தனை இடத்துல இருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பதினாலு இடத்துல வரும்.
ஓகே
குறைஞ்சது பதினாலு இடத்துல ரெண்டாவது இடத்துக்கு அது வந்துடும். நம்பர் ஒன். சதவிகிதம்ங்கிறது அது அடுத்தது.
ஓகே
சதவிகிதம் மூணாவதாக தான் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா பிஜேபி போட்டி போட்டது இருபத்தி ஒரு இருபத்தி மூணு தொகுதியில் சிம்பிளோட பத்தொம்போது நேரடியாக, ஆனால் அது முப்பத்தி ரெண்டு வந்திருக்கு.
கட்சி.
ஸோ முப்பத்தி ரெண்டில் வாங்கின வாக்கை மொத்த வாக்கில் டிவைட் பண்ணுவாங்க, இருபத்தி மூணில் வாங்கின வாக்கை மொத்த வாக்கில் டிவைட் பண்ணுவாங்க. அப்போ கண்டிப்பாக வந்து அதிமுகவுடைய பர்சன்டேஜ் தான் அதிகமாக இருக்கும்.
ஓகே
நான் எப்போதுமே சொல்லுவேன், சதவிகிதத்தை வைத்து ஓட்டு கணக்கை பேசுறது கொஞ்சம் அர்த்தமற்ற தனம். அது கொஞ்சம் ஜாலியாக ஈஸியாக பண்ணிக்கிறதுக்காக பண்ணுவாங்க, அது தப்பு அது ஆக்சுவலாக.
ஓகே
அப்படி பார்த்தா சீமான் ஐயா எட்டு பர்சன்ட் வாங்குறாருன்னா அவர் நாற்பது இடத்துலையும் நிற்கிறாரு. முப்பதாயிரம் முப்பதாயிரம் ஓட்டு வாங்கினா கூட டிவைடட் பை மொத்த ஓட்டில் போட்டிங்கன்னா அவருக்கு எட்டு பர்சன்ட் வந்துடும். ஆனால் சீமான் ஐயாவை பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறை, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, நாகை, தூத்துக்குடி ஐந்து இடத்துல அவர் வந்து பத்து பர்சன்ட்டுக்கு மேலே வாங்கியிருக்காரு. பத்துக்கு மேலே வாங்கியிருக்காரு. அவர் அப்படி நிறைய தொகுதியில் வாக்கு வாங்கினதுனால ஜெயிச்சவங்களுக்கும் தோத்தவங்களுக்குமான அந்த வித்தியாசம் இருக்குல்ல, அதுக்குள்ளே இவர் வந்ததுங்கிறது விக்டரி மார்ஜின் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்குள்ளே இவர் வந்ததுங்கிறது ஈரோடு, திருப்பூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, பொள்ளாச்சி, கோவை, விழுப்புரம், சிவகா சிவகங்கை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி. ஆக கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதினாலு தொகுதியில் இவர் வாங்கின வாக்கு வெற்றி மார்ஜினுக்கு அளவாக இருந்தது. இவர் இல்லாமல் இருந்திருந்தால், இவர் தேர்தலில் இல்லாமல் இருந்திருந்தால் தோத்தவன் ஜெயிச்சிருக்க முடியும், அல்லது ஜெயிச்சவ இன்னும் அதிக சதவீதத்தோட ஜெயிச்சிருக்க முடியும். அதுதானே ஒழிய இவரால் யாரும் தோத்து போயிட்டாங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் வெற்றி மார்ஜினுக்கு அளவாக இத்தனை தொகுதியில் அவருடைய சதவிகிதம் வந்து கிட்டத்தட்ட பத்து சதவீதம் வந்திருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்கு. இது எல்லாமே சர்வேலேருந்து வர்றது தான். ஆக்சுவல் என்ன வரப்போகுதுங்கிறது நாலாம் தேதி தான் தெரியும். அது நமக்கு அஞ்சாம் தேதி தான் முழுசாக அது வந்து வடிகட்டி கொடுப்பாங்க.
இல்லை, இதில் பாஜகவுக்கு வந்து ரெண்டாவது இடம் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அண்ணாமலை அவர்களுடைய உழைப்புன்னு எடுத்துக்கலாமா, இல்லை கூட்டணி அமைச்சதில் வந்து?
இல்லை, அண்ணாமலை ஐயாவே ஒன்று எப்போதும் சொல்லுவார், ஒரு புல்லாங்குழல் ஒரு பேம்பு வந்து வளரணும்னு சொன்னால் இப்படி இப்படி இத்தனை நாட்கள் ஆகும். அறுபத்தைந்து நாளைக்கு யாரோ உழைச்சிட்டு போயிட்டாங்க, நான் கடைசி இருபது நாளைக்கு உழைச்சிட்டு என்னால் தான் வந்ததுன்னு நான் சொல்ல மாட்டேன்னு அவர் தெளிவாக சொல்லுவார்.
ஓகே
அவர் வந்ததுனால என்ன ஆயிடுத்து அப்படின்னா, ஒரு பூக்கடை இருக்குது அப்படின்னு சொன்னால் வாசத்தை வைத்து கண்டுபிடிக்கிறதுங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, அது தெளிவாக தெரிஞ்சிச்சு. போர்டு வச்சு இங்கே பூக்கடை இருக்குது, பூக்கடை இருக்குது, பூக்கடை இருக்குன்னு போட்டது வேற, இந்த வாசமே கொண்டு வந்ததுங்கிற மாதிரி இவர் வந்ததுனால, அண்ணாமலை ஐயா வந்ததுனால ஒரு புத்துணர்ச்சி தெள்ள தெளிவாக பிஜேபிக்கு வந்தது, மாற்று கருத்தே இல்லை.
ஓகே
இந்த வெற்றியை இங்கே ஒரு நாலு சீட்டோ அஞ்சு சீட்டோ இவங்க வாங்குறாங்க அப்படிங்கிறதுக்கு மட்டும் அண்ணாமலை காரணம் இல்லை. அண்ணாமலை அவர்களுடைய பேர் கிட்டத்தட்ட சவுத் இந்தியாவில் பெரிய அளவில் பேசப்பட்டது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வந்து தொகுதி பிரச்சாரங்கள் தான் செய்துட்டு இருந்தார். அவருக்காக கேரளாலையும் ஆந்திராலையும் தெலுங்கானாலையும் கர்நாடகாலையும் ஏன் மும்பையிலையும் டெல்லியிலையும் கூடிய கூட்டங்கள் எல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா தான் இருந்தது.
டெல்லி
அவருடைய அவருக்கான மதிப்பை அவர் அழகாக பெற்றுக்கொண்டார். தன்னுடைய திறமையால் நேர்மையால் அவர் அதை பெற்றுக்கொண்டாருங்கிறது தான். அதுவும் குறுகிய காலத்தில் ஒரு மூணு வருடத்துக்குள்ள இதெல்லாம், அதுவும் உள்குத்துலாம் பயங்கர மிகப்பெரிய தியாக செல்வி அவங்க நடிகை ஒருத்தர் இருந்தாங்க, அவங்க காயத்ரி ரகுராம். அப்பா அந்த தியாக செல்வியெல்லாம் சண்டை போட்டு ஜெயிச்சு அவர் அவர் எஸ் வி சேகர் வேற, அவர் களத்தில் இறங்கினாருன்னா அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது, முடி வெட்டிட்டு கிளம்ப வேண்டிதான்.
காயத்ரி ரகுராம்.
இந்த மாதிரி நட்சஸ் எல்லாம் நிறைய இவங்கெல்லாம் வச்சு தேய்ச்சி தட்டி உள்குத்து பண்ணவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி அண்ணாமலை ஐயா வந்தாருன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. காரணம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே பூ இருக்குங்கிற அந்த வாசம் அந்த ஏரியா பூரா அடித்தது தான், வேற எதுவுமே கிடையாது.
ஓவரால் இந்தியா என்டிஏ கூட்டணி இண்டி கூட்டணி எத்தனை தொகுதிகள் வெல்லும் அப்படின்றத கிட்டத்தட்ட பதினோ பதினோரு நிறுவனங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க.
ஏறத்தாழ தெரிஞ்சிருச்சு.
நீங்களும் ஏற்கனவே நம்ம இன்டர்வியூலேயே சொல்லியிருந்தீங்க, முந்நூற்றி அறுபதுக்கு மேலே சொல்லியிருந்தீங்க. அதே தான் இந்த எக்ஸிட் போல்லையும் வந்து சொல்லியிருக்காங்க.
ஒரே ஒரு டயலாக் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, இண்டி கூட்டணி வந்து இந்த எக்ஸிட் போலெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் சொல்லியிருக்காரு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு வந்து இண்டி கூட்டணி பெறும் அப்படின்ட்டு.
இல்லை இல்லை நேற்றுக்கு இரநூத்தஞ்சுன்னு கார்கேவே சொல்லிட்டார், காலையிலே சொல்லிட்டாரு.
இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு
இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கார்கேவே சொல்லிட்டாரு. அப்புறம் தான் எக்ஸிட் போல் வந்து அவங்க மீட்டிங்கை முன்னாடி வச்சதே எதுக்காகனா, பின்னாடி வச்சா யாருமே வரமாட்டாங்க, அப்புறம் பிஸ்கட்டெல்லாம் யார் சாப்பிட்றதுங்கிறதுக்காக அவங்க மீட்டிங்கை முன்னாடி வச்சுட்டாங்க. அது வேற விஷயம். காலையிலே மத்தியானமே வச்சு முடிச்சுட்டாங்க. நமக்கு எனக்கு செந்தில் ஒரு படத்தில் சொல்லுவார், அண்ணன் நீங்கள் ப்ளஸ் ஒன் ஃபெயில்னே, நான் எயித்து பாஸ்ண்ணே அப்படின்வாரு. அந்த மாதிரி இவங்க நூறு வாங்கினதே இவங்களுக்கு பெரிய விஷயம், எயித்து பாஸு. அவன் நானூறு வாங்கலை, அதனால லெவன்த்து ஃபெயிலு. முந்நூற்றம்பது முந்நூற்றறுபது வாங்கியிருக்கிறது லெவன்த்து ஃபெயில். ஸோ இன்னைக்கு இன்னொரு பத்து நாளைக்கு எந்த விவாதத்துக்கு போனாலும் யாராவது பிஜேபியை பற்றியோ காங்கிரஸை பற்றியோ பேசுனா நான் சொல்ல போகிறது, அண்ணன் நீங்கள் லெவன்த்து ஃபெயிலுன்னு நான் எயித்து பாஸ்னேன் அப்படிங்கிற.
இல்லை, காங்கிரஸ் யாரும் வந்து இந்த எக்ஸிட் போல் விவாதத்தில் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி
பாருங்க, இது வந்து ஒரு சூழ்நிலை. நாம் எப்படி இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒரு காட்சி ஊடகங்கள் அநியாயம் பண்ணுது, ஒரு நாலு நெறியாளர்கள் உண்மையிலே அநியாயம் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல வாழ்க்கையோடு அவங்க கடந்து போகணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஆனால் அப்படி இருக்க போகிறது இல்லை, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த காட்சி ஊடகங்கள் பண்ணுற இந்த தவறுகள்லாம் இருக்கு இல்லையா, இதை விட மோசமாக வடக்கில் நடக்கிறதுங்கிறது உண்மை. ஆனால் ஒரு வித்தியாசம் இருக்கு, ஒரு வித்தியாசம் இருக்கு. இவங்க பொய்ய மெய்யாக்க முயற்சி பண்ணுறாங்க, அவங்க மெய்யை உறக்க சொல்றாங்க, இல்லைன்னா மறந்து போயிடும். நான் நான் தெளிவாக சொல்றேன், இங்க இருக்க காட்சி ஊடகம் திமுகக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுதோ அந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய காட்சி ஊடகங்கள் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுதுங்கிறதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இவங்க பொய்ய மெய்யாக்குறாங்க. ஒரு ரூபாய்க்கு இருபத்தொன்பது பைசா தான் வருது, பாண்டில் ஏமாத்திட்டோம். ஒரு அறிவு கெட்டவனுக்கு கூட புரியும், கள்ள பணத்திலேயே நடக்குது ஒரு அரசியல், ஒழுக்கமா பேங்க் மூலமா வருது, அது எப்படி ஊழலாகும்? அது எப்படி ஊழலாகும்? ஒரு சாதாரண அறிவு கெட்டவனுக்கே தெரியும். இவங்கெல்லாம் பத்திரிகை நடத்துறாங்க, அதை வந்து பாண்டை வச்சு கதை சொல்றாங்க. அநியாயத்துக்கு பாவம் என்ன ஆயிடுச்சு, மார்டின் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு கோடி கொடுத்து இவங்களை கவுத்து விட்டாரு. இவங்களுக்கு மட்டும் கொடுக்காம டிஎம்சிலையும் சேர்த்து கொடுத்து கவுத்து விட்டாரு. சிஏஜி ஊழல் சிஏஜி ஊழல் நாங்கள் நான் ஒருத்தன் தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தேன், கெஜ்ரிவாலை பேச சொல்லு, கெஜ்ரிவால் துவாரகா தானே, அங்கே தப்பு நடந்திருந்தா அவருக்கு தெரியும்ல, அப்புறம் அவர் என்ன தயிரோட சாப்பிட்றதுக்கு முதலமைச்சர் ஆஃபீஸ்க்கு போறாரு, அப்போ அவரை வந்து சொல்ல சொல்லுங்கன்னு இன்னி வரைக்கும் அவர் வாயை திறக்கவே இல்லையே.
துவாரகா.
ஸோ இவங்க பச்சையா பொய் சொன்னாங்க, அதுக்கு ஒரு நாலு நெறியாளர் அதை உதவி பண்ணாங்க, அந்த பொய் சொல்றதுக்கே உதவி பண்ணாங்க. ஆனால் அங்க அப்படி கிடையாது, உண்மையை எடுத்து சொல்றாங்க, உண்மையை உறக்க சொல்றாங்க. ஒரு பத்திரிகையை உறக்க சொல்லணுங்கிற அவசியம் கூட கிடையாது, அப்படியே சொல்லிட்டு போயிடணும். ஆனால் அவங்க அதை லவுடரா சொல்றாங்க, அது நடக்கத்தான் செய்யுது. ஸோ அங்க வந்து காங்கிரஸுக்கு சப்போர்ட் இல்லை அப்படிங்கிறது நேர்மையான ஒரு விஷயம். பணம் கொடுத்தா சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க தான் இவங்க எல்லாருமே. அவங்க பணமே கொடுக்காம நான் தான் நேருவோடைய, நான் தான் இந்திரா காந்தியோடையன்னா எவ்வளோ நாளைக்கு கேட்டுட்டு இருப்பாங்க, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு இல்லை. ஸோ அது ஒரு பக்கம். ஆனால் இந்த இந்த ரிசல்ட் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, ஒரு லட்ச ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாலும் உனக்கு நான் ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு கிட்டத்தட்ட நானூறு தொகுதிகளில் உங்களுக்கு சொல்றாங்க.
ஓகே.
இந்தியா எவ்வளவு அற்புதமான ஒரு நாடுன்னு பாருங்க. நானூறு தொகுதியில நீ ஒரு லட்சம் மா வருஷத்துக்கு கொடுப்பேன்னு சொன்ன, ஒரு லட்சம்ங்கிறது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு?
என்ன வேணாலும் பண்ணலாங்க. ஒரு நகையை வாங்கலாம், ஒரு இடத்த வாங்கலாம் பணக்காரன். ஏழை வந்து ஒரு பொருளே வாங்கலாம், ஒரு கல்யாணத்துக்கு தேவையான செலவுகளையே அதில் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கெல்லாம் மயங்கவே இல்லை, நம்பர் ஒன். ரெண்டாவது, நீங்கள் முஸ்லீம் பிரிவினைவாதம், கிறிஸ்துவ பிரிவினைவாதம், அது இதுன்னு எத்தனையோ கதை சொன்னீங்க, எதுக்கும் யாரும் மயங்கலையே. உங்களுடைய உங்களுக்கு வந்து நூற்றம்பது சீட்டு உங்களுக்கு வந்ததுங்கிறது எப்படி வந்தது? ஐம்பது சீட்டு வரணும் காங்கிரஸுக்கு, அந்த ஐம்பது தான் அவங்களுக்கு வரப்போகுது. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு நூற்றம்பதுக்கு கொண்டு வர்றாங்க. ஒரு நம்ம பிஜு பட்நாயக்கு, ஜெகன்மோகன் மாதிரி இருக்கிறவங்க தனியாக அதர்ஸுங்கிற கணக்கில் இருக்காங்க.
பிஜேபி
நார்த் ஈஸ்ட் சுத்தமாக இவங்களை தூக்கி போயிட்டுருச்சு. ரெண்டு பெண்களுக்கு நடந்ததே, பெண்களுக்கு நடந்ததே, மணிப்பூருக்கு ஏன் போல, மணிப்பூருக்கு ஏன் போலன்னு இங்கே உட்காந்து கவுண்டிங் மிஷினை வச்சு டெய்லி இல்லை கோடி கோடியாக ஒரு வருஷத்துக்கே முப்பதாயிரம் கோடி அடிச்சுக்கிட்டு இருந்தவன் குஜிலிபாளையத்துலேயும் கொண்டாலம்பட்டிலையும் போராட்டம் நடத்தி மணிப்பூர் மணிப்பூர் மணிப்பூர்னா என்னாச்சு? நார்த் ஈஸ்டில் எல்லா பக்கமும் காங்கிரஸ் ரூட்டட் அவுட். என்டிஏவுடைய கூட்டாளி அல்லது கூட்டாளி ஆக போகிறவன் தான் ஜெயிச்சிருக்கான். ஸோ இவங்க என்ன கதை விட்டாலும் அதை நடக்க போகிறது இல்லைங்கிறது வந்து இந்த ரிசல்ட் உங்களுக்கு எடுத்து சொல்லுது. ஸோ பணம் கொடுத்தா என் இந்தியா மயங்க மாட்டான். ரொம்ப சிம்பிள். இங்கே உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டு போட்டாங்களே, அவங்கள மாதிரி யாரும் மயங்க மாட்டாங்க. நீ பண்ணுற தப்புனா தப்பு அப்படின்னு எடுத்து சொல்லுவாங்கங்கிறது இந்த ரிசல்ட் உங்களுக்கு புரிய வைக்குது. நாலாம் தேதி இன்னும் லவுடராக சொல்லும். மத்திய பிரதேசம்லாம் வந்து இருபத்தி மூணு வருடங்களாக பிஜேபி தன்னுடைய கையில் வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மாநிலம். குஜராத்தில் இருபத்தாறுக்கு இருபத்தாறு, மகாராஷ்டிரால மிகப்பெரிய அளவில் இவங்க சிவசேனாவை உடைச்சிட்டீங்க, அது பண்ணீங்க, இது பண்ணீங்க, ஒன்றுத்துக்கும் கதை கேட்கல. நீ பண்ணது தப்பு, நீ பண்ணது ரைட்டு, அவ்வளோதான் ஓட்டு. தெலுங்கானால இப்பதான் ஓட்டு போட்டிருக்காங்க. கர்நாடகாவில் காங்கிரஸுக்கு எட்டு மாசமா ஓட்டு போட்டாங்க. உனக்கு தேர்தல் வருதுன்னு தெரியும், அப்போ அந்த எட்டு மாசம் கடுமையாக உழைச்சிருக்கணுமா வேண்டாமா? இந்துக்கள்கிட்டேருந்து இப்போ சொத்தை பிடுங்கி கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடிக்கு மேலே பிடுங்கி மைனாரிட்டிக்கு கொடுக்குறேன், மைனாரிட்டிக்கு லோனு, மைனாரிட்டிக்கு டைடல் பார்க்கு, விட்டா மைனாரிட்டிக்கு தனியாக கல்யாண மண்டபம் அப்படி ஸ்விம்மிங் பூலுன்னு வைக்கிற அளவுக்கு கொண்டு வந்துருவாங்களோங்கிற மாதிரி ஆயிடுச்சு. தூக்கி போட்டு மிதிச்சு கர்நாடகா. அதுதான் இந்தியா. இங்கே உட்காந்துக்கிட்டு சவடால் வேலை, ஒரே நாடு என்ன சொல்றாங்கன்னா ஒரே நாடு ஒரே கட்டி சட்னியா இப்படி அதான் சொல்லுவாங்க சாப்பாடு எல்லாம்.
ஒரு
அந்த கதையெல்லாம் எதையுமே மக்கள் நம்பலைங்கிறது இந்த தேர்தல் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கு.
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எக்ஸிட் போல் அப்போ சொ சொல்லியிருந்தாங்க. அதை விட இந்த முறை பாஜகவுக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது தொகுதிக்கு மேலே வந்து கூடுதலாக வந்து இந்த முறை எக்ஸிட் போலில் வந்து சொல்லியிருக்காங்க. இது மோடியோடைய வளர்ச்சி திட்டங்களுக்கான எக்ஸிட் போல்னு எடுத்துக்கலாமா, இல்லை அவருடைய பிரச்சாரத்தின் வியூகம் எடுத்துக்கலாமா? நம்ம
சு வெங்கடேசன் ஒருத்தர் மதுரையோட எம்பி, அவர் தன்னுடைய சாதனைன்னு என்ன தெரியுமா சொல்றாரு? பதினைந்தாயிரம் பேருக்கு ஐநூ நான் வந்து ஐநூறு மாணவர்களுக்கு நான் கல்வி லோன் வாங்கி கொடுத்தேன். யார் கொடுத்தா?
மத்திய அரசு.
சாலையோர வியாபாரிகளுக்கு பத்தொன்பதாயிரம் பேருக்கு நான் வந்து சாலை வியாபார வியாபாரிகளுக்கு நான் பணம் கொடுத்துருக்கேன். எழுபத்தி ஐந்து எழுபத்தாறு வருட இந்தியா சாலையோர வியாபாரி எப்படி தெரியுமா பண்ணுவான்? காலையில் ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்கு நாலு வட்டிக்கு கடன் வாங்குவான். பத்தாயிரம் ரூபாய்க்கு நாலு வட்டினா சாயங்காலம் அவன் போகும்போது அந்த நாலு வட்டியை அவன் கையில் கொடுத்துடணும் ஒவ்வொரு நாளும். அந்த பத்தாயிரத்துக்கு அவன் ரா காலையிலேருந்து சம சமையல் செஞ்சு சாயங்காலம் கடையை போட்டு, மழை வந்தால் இன்றைக்கி அவுட்டு, வெயில் அடிச்சதுன்னா மக்கள் வரலன்னா அவுட்டு, பந்து விட்டுட்டீங்கன்னா அவுட்டுன்னு சொல்லி அன்னாடம் காட்சிகளாக இருக்கின்றவங்க இவங்க டெய்லி இருக்கிறவங்க. இவங்களுக்கு லோன் கொடுக்குறேன்னு ஒரு கவர்மெண்ட் சொல்லுது, கொடுத்தது. அவன் எல்லாம் சும்மா ஓட்டு போட்டுருவானா? டெய்லி ஒரு நாளைக்கு அவனுக்கு நானூறு ரூபாய் மிச்சமாகுது. ரெண்டாவது தெரியும் வசதி என்ன தெரியுமா? இன்னைக்கு மழையா கடை போடணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் கடன் வாங்கிட்டீங்களா அதை திருப்பி கொடுக்கறதுக்காவது நீங்கள் கடை போட்டாகணும்.
கடை போட்டாங்க.
இப்படி சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து பிஜேபி கண் எடுத்துக்கிட்டு அந்த தண்ணி வர்றதோ அல்லது அந்த ஒளி வர்றதோ அல்லது அந்த ரோடுகள் கொண்டு வர்றதோ அவங்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் நடந்ததே எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு அப்புறம் இந்தியாவில தான். ஐம்பது வருடம் இவங்களுக்கெல்லாம் சாமரம் வீசுறதுக்கே சரியா இருந்தது காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு. எந்த இடத்துக்கும் எதுவும் போகலை, இப்பத்தான் போகுது. எத்தனை வருடங்கள் கழிச்சு சுதந்திரம் வாங்கி எழுபத்தைந்து வருடங்கள் கழிச்சு. உயிரேன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
அந்த படத்துல ஒரு டயலாக் வரும், உங்களுக்கெல்லாம் மெட்ராஸ் தெரியும், மும்பை தெரியும், டெல்லி தெரியும், எங்கள் ஊரை பற்றிலாம் தெரியாதுன்னு அந்த ஹீரோயின் சொல்லுவாள். இதெல்லாம் பார்த்து உணர்ந்திருக்கணும். நான் எதுவுமே பண்ணலையே, இவன் வரப்போறான்னா அந்த ரோடை மட்டும் கரெக்டாக ரெடி பண்ணி விட்டு ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு விட்டு கூட்டு போய் கூட்டு வந்துருவாங்க. ஒரு நாள் செலவு பண்ணலை அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சிருக்கணும். அதுதான் மோடி ஐயா பண்ண ஒரு மிகப்பெரிய விஷயம். அடுத்தவனுடைய நிலையிலேருந்து தன் நிலையை பார்த்து கொண்டு நல்ல விஷயங்கள் செய்தாருங்கிறது தான் அவருக்கு இருக்கிற சிறப்பு. அவர் எவ்வளவு நாள் விரும்புகிறாரோ அவ்வளவு நாள் அவர் பிரதமராக இருப்பார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.